ஆண்டிப்பட்டி வைகை அணை சாலை பிரிவில் இருபத்தி மூன்றாம் தேதி பகல் பன்னிரண்டு மணி அளவில் அண்ணா கூட்டுறவு நூற்பாலையின் தினக்கூலி தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி பட்டினி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே கானாவிலக்கு பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு துவங்கப்பட்ட அண்ணா கூட்டுறவு நூற்பாலையில் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்ற நிலையில் முப்பத்தைந்து பேர் மட்டுமே பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முப்பது ஆண்டுகள் வரை பணிபுரிந்து வரும் முன்னூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக பணி நிரந்தரம் செய்யப்படாமல் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து போராடி வருகின்றனர். இதற்காக தொழிற்சங்கங்கள் மூலம் தொழிலாளர்கள் நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றம் அதில் இருநூத்தி அறுபத்தி மூன்று தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி உத்தரவிட்டும் நூற்பாலை நிர்வாகம் அதனை தடுத்திருப்பதாகவும் தமிழக அரசும் இதனை கண்டுகொள்ளாமல் இருப்பதாகவும் குற்றம் சாட்டி ஆண்டிப்பட்டி வைகை அணை சாலை பிரிவில் அண்ணா கூட்டுறவு நூற்பாலையின் தினக்கூலி தொழிலாளர்கள் பட்டினி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் இருபது ஆண்டுக்கு மேலாக பணி நிரந்தரம் செய்யக்கோரி போராடி வரும் முன்னூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியும் தமிழக அரசை கண்டித்தும் முதலமைச்சர் தலையிட்டு தொழிலாளர்களுக்கு உதவ வேண்டும் என வலியுறுத்தியும் கோஷம் எழுப்பப்பட்டது. இந்த போராட்டத்தில் பெண்கள் மற்றும் சிஐடி தொழிற்சங்கங்கள் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பட்டினி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் துவக்கப்பட்ட அண்ணா கூட்டுறவு நூற்பாலை நிரந்தர தொழிலாளிகள் எல்லாம் ஓய்வு பெற்று இன்று முப்பத்தைந்து நிரந்தர தொழிலாளிகள் மட்டும் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். முன்னூறுக்கும் மேற்பட்ட தினக்கூலி தொழிலாளிகள் இருபது ஆண்டு காலத்திற்கு மேலே அண்ணா கூட்டுறவு நூற்பாலையில் வேலை செய்து வருகிறார்கள். சிஐடி தொடர்ந்து இந்த தொழிலாளிகளை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று தொடர் போராட்டத்தை நடத்தி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திண்டுக்கல் தொழிலாளர் நலத்துறை அலுவலருக்கு கொடுக்கப்பட்ட மகஜரின் அடிப்படையில் தொழிலாளர் நலத்துறை அலுவலர் ஆலையை ஆய்வு செய்து இருநூத்தி எட்டு தொழிலாளிகள் நானூத்தி எண்பது நாட்கள் பணி செய்து முடித்திருக்கிறார்கள். இன்னும் ஐம்பத்தைந்து தொழிலாளிகள் நானூத்தி எண்பது நாட்களில் வேலை செய்ய முடிக்க வேண்டும். ஆகவே இந்த தொழிலாளிகளை உடனடியாக அரசு நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று அவர் உத்தரவு இருபத்தி ஒன்னில் வழங்கியிருக்கிறார். ஆனால் அண்ணா கூட்டுறவு நூற்பாலை அந்த தினக்கூலி தொழிலாளிகளை இதுவரை நிரந்தரம் செய்யவில்லை. சிஐடியின் சார்பில் மதுரை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து மூன்று ஆண்டு காலமாக வழக்கு நடைபெற்று வருகிறது. அண்ணா கூட்டுறவு நூற்பாலை இடையில் தடையாணை பெற்றது. அந்த தடையாணையை உடைத்து உயர்நீதிமன்றம் இவர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று உத்தரவை வழங்கியிருக்கிறது. இப்போது வரை அண்ணா கூட்டுறவு நூற்பாலை இருநூத்தி அறுபத்தி மூணு தினக்கூலி தொழிலாளர்களை நிரந்தரம் செய்ய மறுத்து வருகிறது. இருபத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து முன்னூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் மகஜர் அளித்திருக்கிறோம். இன்று இந்த பட்டினி போராட்டத்தை நடத்துகிறோம். உடனடியாக தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு மேல்மூடு மேல்முறையீடு செய்வது என்ற நடவடிக்கையை கைவிட்டு இந்த இருநூத்தி அறுபத்தி மூன்று தொழிலாளிகளை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதோடு இங்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஆறு கூட்டுறவு நூற்பாலையில் இருக்கின்ற தினக்கூலி தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் சிஐடியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.